இந்த கோவில் சென்றால் லட்சாதிபதி ஆவது உறுதி மகர ராசி நேர்களே. லட்சாதிபதி அப்படிங்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய டஃப்பான விஷயம் கிடையாதுங்க. லட்ச ரூபாயை தன் வசம் வைத்துள்ளவர் தான் லட்சாதிபதி. அந்த லட்ச ரூபாய் இல்லாமல் இன்று பல மகர ராசினியர்கள் கஷ்டப்படுறாங்க. அப்படி கஷ்டப்படும் போது உங்களுடைய கஷ்டத்தை சரி செய்யவும், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய உங்க ஜாதகத்தில் இருக்க தடைகள் தாமதங்கள் உடைக்கவும் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போனா அவ்வளோ ஒரு பெஸ்டான லாபம் தருமா அப்படிங்கிறது நிறைய மகர ராசிக்காரர்கள் தெரியாது. மகர ராசிக்காரர்கள் ஏறாத கோவிலே கிடையாது. அவர்கள் மிக மிக நேர்த்தியானவர்கள். ரொம்ப கெட்டிக்காரங்களா இருந்தாலும் தன்னுடைய சுய வாழ்க்கையில் தன்னை சுத்தி உள்ளவங்களும் தன்னை சார்ந்து இருக்கிறவங்களும் தன்னை ஏமாத்துறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பணம் கொடுத்து ஏமாறுபவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். ஒரு சில மகர ராசிக்காரர்கள் இன்னமும் தன்னுடைய வாழ்க்கையை அடமானம் வைத்து அடிமையாக இருக்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் இந்த பணம் தான். அவிட்டம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தை உள்ளடக்கியது இந்த மகர ராசி. மகர ராசியின் அதிபதி சனி பகவான். அந்த கோச்சார அடிப்படையில் அப்படின்னு சொல்லும் போது அதிகமான பாதிப்புகளை கடந்த ஐந்து வருடமாக அனுபவிப்பது மகர ராசி தான். மகர ராசிக்காரர்கள் நிம்மதியாக தூங்கியது கிடையாது. மகர ராசிக்காரர்கள் நிம்மதியா சாப்பிட்டது கிடையாது. மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய மனதில் நினைத்ததை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாம ஒரு கஷ்டத்துக்குள்ள ஆண்டுட்டு போய் இருக்காங்க பாருங்க. அந்த வலி வேதனை யார்ட்டையும் அவங்களால ஷேர் பண்ண முடியாது. காரணம், தெரிந்து செய்த தவறுகள் இருபது, தெரியாமல் செய்து அகப்பட்டு விட்டோமோ என்பது எண்பது. இப்படி நூறு பர்சன்ட் பிரச்சனை இருக்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கு ஒரு சின்ன சொல்யூஷனா, ஒரு பாதுகாப்பு அரணா இந்த கோவில் இருக்க போகிறது. நான் ஜாதகம் பார்க்கும்போது ஒரு ஆராய்ச்சி பண்ணுவேன், மகர ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போனா என்ன பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னு. ஆனா என்னோட ஜாதகம் பார்த்த தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் மகர ராசிக்காரர்கள் இந்த கோவில் போயிட்டு ஃபினான்ஸ் அப்படிங்கிறது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. அந்த ஃபினான்ஸ் அப்படிங்கிறது இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது நல்ல முன்னேற்றம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எப்படின்னா, பணம் இல்லாத மகர ராசினியர்களுக்கு பணம் வரவு அப்படிங்கிறது இருக்கு. அந்த பண வரவு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப செலவு அப்படிங்கிறத கட்டுக்குள்ள வைக்க முடிகிறது.
ஏன்னா ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு பணம் தானாவே வரும். அந்த தானாவே வந்தாலும் அவர்களால் அதை கட்டுப்படுத்த முடியாது, செலவு அதிகமாகும். ஏன்னா மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டதிபதி சுக்கிரன். இந்த ஐந்தாம் வீட்டதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டதிபதியும் சுக்கிரன். ஐந்து குடையவன் ஒன்பது குடையவன் அப்படிங்கும்போது அந்த மகர ராசிக்காரங்களுக்கு சுக்கிர புத்தி நடந்தா ஓஹோன்னு இருப்பாங்க. அப்படி பணம் வருவதை தாண்டி செலவுகள் இருந்தால் அவங்களால என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த செலவுகளை கட்டுப்படுத்தவும் அவங்களுடைய மனசுல ஏற்படக்கூடிய எண்ணங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவும் அவங்க எல்லா நாளும் நிறைய கோவில் ஏறிட்டு இருக்காங்க, ஜோசியம் பார்க்கறாங்க, பரிகாரம் பண்றாங்க. அவர்கள் செய்யாத புண்ணியங்களே கிடையாது. அப்பேற்பட்டவர்களுக்கு தான் பிரச்சனை அதிகமா வருது. கடன் நெருக்கும், அடுத்த நிமிஷம் நம்மளால சாப்பிட முடியுமா அப்படின்னு மகர ராசிக்காரங்க நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஏன் ஒரு சில மகர ராசிக்காரர்கள் அடுத்த நிமிடம் நாம் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு வெட்கி தலை குனியக்கூடிய சில செயல்கள் சுற்றி நடக்கிறதே. தன்னை யாரை நம்பினோமோ அவர்களே நம்மளுடைய நம்பிக்கையை கெடுத்து நம்பிக்கையை அழித்து தன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களே, வேதனைப்படுத்திட்டாங்களே நினைக்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தத்துவத்தையும் வாழ்க்கையில் ஒரு நிதானத்தையும், ஏன் வாழ்க்கையில ஒரு உந்துகோலா இருக்கக்கூடிய கோவில் தான் இந்த கோவில். நான் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய கோவில் சொல்லியிருக்கேன், என்னன்னா இண்டிவிஜுவலா கோயில் கிடையாது. ஆனா எனக்கு இன்னைக்கு என்ன தோணுதுன்னா, நிறைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளிங்கிறத விட மைய புள்ளியா பணம் தான் திகழ்கிறது. அந்த பணம் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கணும், லட்சாதிபதியா ஆகணும். இப்ப தன்னுடைய பிரச்சனைகள் குறைய குறைய இவர்களுடைய அன்பு ஆரோக்கியம் அதிகமாகும். இவர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு சான்று அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ மூலியமா இந்த கோவில் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பம், தனிநபர், தொழில், வருமானம், வேலை வாய்ப்பு, குழந்தை, எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்குகிறது அப்படிங்கிறது அதிசயம் இல்லைங்க, உண்மை. இந்த உண்மையை இந்த வீடியோ மூலியமா சொல்றதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பத்தி தெளிவா சொல்லிடுறேன். இந்த கோவில் எங்க இருக்கு, எந்த மாவட்டத்துல இருக்கு, இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன, இது ஏன் மகர ராசிக்கு சொல்றேன் அப்படிங்கிறது டீட்டெயிலா சொல்றேன். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தான் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை உங்க மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகர ராசி நேயர்களே, பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படிங்கிறது அஞ்சு இருக்கு.
அந்த பஞ்சபூதத்துல ஒரு பூதத்தை தான் நம்ம இப்ப எடுத்துக்க போறோம். அந்த பூதம் எங்க இருக்குன்னா சிதம்பரம் நடராஜர் பெருமாள் கோவிலை தான் நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு நான் டெய்லி போறேன். வாழ்க்கையில நான் போகாத நாளே கிடையாது, போகாத நிமிஷமே கிடையாது. என் வாழ்க்கையுடைய எல்லையே சிதம்பரம் தான் நிறைய மகர ராசிக்காரங்க சொல்றாங்க. நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனா நான் சொல்வதை போல் நீங்கள் சிதம்பரம் கோவிலை கெட்டியா புடிச்சுக்கோங்களேன், உங்களுக்கு லட்சாதிபதி சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும், அதாவது பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கலும் உடனே உங்களுக்கு சால்வ் ஆயிடும். இந்த சிதம்பரம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம். சிதம்பரம் அப்படிங்கிறது ஒரு கோவில் ஊர். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோவில் தான் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில். இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று, நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்களில் ஒன்று, சிவபெருமானின் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று. இது மூணு எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதே மாதிரி திருமூலர் அப்படிங்கிற திருமூலர் அப்படிங்கிறவருடைய விநாயகர் அப்படிங்கிறது இங்க ஸ்பெஷல். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் திருமூலர் விநாயகரை இங்கு சென்று வசித்தால் தரிசித்தால் மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். அது மாதிரி நவ கிரகங்கள் கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நவ கிரகங்களும் லிங்க வடிவில் இருப்பது இந்த கோவிலில் மற்றும் சிறப்பு. தாயார் சன்னதி, அதாவது அம்பாள் சன்னதி ரெண்டு இருக்குங்க. இதில் அம்பாள் சன்னதியின் செல்லும் போது சித்திரகுப்தர் அப்படிங்கிற ஒரு சன்னதி தனியா இருக்கும். இந்த சன்னதியை நீங்க டச் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில உங்களுடைய பேட் கர்மாவை நீங்க தொலைச்சிட்டீங்க அப்படிங்கறது சொல்லலாம். முருகருக்கென்று தனி சன்னதி, பெருமாளுக்கென்று தனி சன்னதி, தாயாருக்கென்று தனி சன்னதி. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த கோவிலுங்க. இந்த கோவிலுடைய மூலை முடுக்குகளிலும் அறுபத்தி நாலு தெய்வங்கள் இருக்கிறார்கள். அதுவும் பள்ளிகேஸ்வரர்னு ஒரு கடவுள் நினைச்சு வணங்கினீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு கனவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே ஏற்படாது. இந்த கோவிலை பத்தி நான் டீட்டெயிலாக சொல்லணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுங்க. ஆனா இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரமான செலவு பண்ணுங்க. இந்த கோவிலை மட்டும் தரிசிக்காமல் இந்த கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிழக்கால் இருக்கக்கூடிய கோவில் தில்லை காளி கோவில், அதையும் சென்று தரிசித்து வாருங்கள். நல்லா சொல்றேன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிதம்பரம் போவது பிரச்சனை இல்லை, சிதம்பரத்துல இருக்கிறது பிரச்சனை கிடையாது, சிதம்பரத்துல வாழ்றது பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் தன்னால் முடிந்தவரை வெள்ளிக்கிழமை தோறும் சிதம்பரம் கோவிலில் சென்று வழிபட்டு வாருங்கள். நான் நடராஜர் வழிபட்டேன், எனக்கு வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சிரும், நான் அந்த கோவிலை சுத்திட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆத்மார்த்தமா உள்ளேந்து வரணும்.
உள்ளேந்து வந்தீங்க அப்படின்னா இந்த சன்னதி எல்லாத்தையும் பார்த்தேன், நிம்மதியா உட்கார்ந்தேன், இந்த கோவில்ல உட்கார்ந்து சாப்பிட்டேன், இந்த கோவில்ல உட்கார்ந்து எனக்கு ஒரு ஞானம் கிடைச்சது, இந்த கோவில்ல உட்கார்ந்து ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்தேன், இந்த கோவிலுக்கு சென்றேன், எனக்கு வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட்டதுன்னு நிறைய மகர ராசிக்காரங்க சொல்லியிருக்காங்க. திருப்பி சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுலயும் நீங்க வீடியோவை பார்த்தாலும் சொல்லுவேன், மகர ராசிக்காரர்கள் லட்சாதிபதியாக வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஒரு கோவில் கிடைக்கவே கிடைக்காது. இந்த கோவிலுடைய அடித்தளம் அவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். இந்த கோவிலின் அடித்தளத்தில் பல சுவாரஸ்யங்கள், பல மர்மங்கள், பல பல வினோதமான விஷயங்கள் இருக்கிறது. ஆனா அது எல்லாருக்கும் யாருக்கு பாசிட்டிவ் கொடுக்குதோ இல்லையோ, மகர ராசிக்காரங்களுக்கு பாசிட்டிவ் கிடைக்குது. அதனால இந்த கோவில்ல உழுந்து கும்பிடக்கூடிய ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மழை பெய்யுதுங்க, நல்ல மழை பெய்யுது. அந்த மழையில இந்த கோவிலில் நீங்க நனைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கர்மா போயிருச்சுன்னு அர்த்தமா. இந்த கோவிலில் உள்ளே மழை பெய்யும் போது அந்த மகர ராசிக்காரங்க நினைச்சா நனைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில பாஸ்ட் கர்மா, பிரசன்ட் கர்மா, எல்லா விதமான கர்மாவும் அந்த நிமிஷத்துல மறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த கோவிலை பத்தி இன்னும் நிறைய சொல்லலாம், வீடியோ லென்த்தா போகுது. கண்டிப்பா இந்த கோவில் பெற்று சென்று பயனடைந்து வாழ்க்கையில் மற்ற எல்லாருக்கும் நீங்க இந்த பலனை கொடுங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.